வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடியது ஒரு முக்கியமான கோரிக்கையை பற்றி தான். மயிலாடுதுறை எல்லோருக்கும் தெரிந்த ஒரு மிகப்பெரிய ஜங்ஷன், டெல்டாவை இணைக்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான ஜங்ஷன் அப்படின்னு பார்த்தோன்னா மயிலாடுதுறை. கடலூர்லேருந்து வரக்கூடிய அந்த ரூட்டும், அதே மாதிரி நம்ம நாகப்பட்டினம் போகணுன்னா இங்கேருந்து தான் ரூட்டு பிரியும். திருவாரூர் வழியாக செல்லக்கூடிய அந்த ரூட், அதே மாதிரி தஞ்சாவூர் வழியாக வரணுன்னாலும் இங்கேருந்து தான் ரூட்டு பிரியணும். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மயிலாடுதுறையிலிருந்து முக்கியமான ரயில்கள் இயக்கப்படுகிறதா அப்படின்னு கேட்டால் இயக்கப்படுது. நிறைய இடங்களுக்கு ரயில்கள் அப்படிங்கிறது இயக்கப்படுது. மயிலாடுதுறையில் இருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸ் ரயிலும் கூட இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கிருந்து நிறைய பயணிகள் ரயில் இயக்கப்பட்டாலும் கூட நீண்ட நாள் கோரிக்கை ஒன்று இருக்கிறது. மயிலாடுதுறையிலிருந்து கோயம்புத்தூருக்கு ஒரு ட்ரெயின் இருக்குது. மயிலாடுதுறைக்கு அந்த ரயிலானது கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, ஈரோடு, கரூர், திருப்பூர் வழியாக கோயம்புத்தூர் போகுது. ஆனால் கோயம்புத்தூர் தவிர்த்து பாலக்காடுக்கு ஒரு ரயில் வேண்டும். அதுவும் இன்டர்சிட்டி வகையிலான ரயில் வேண்டும். பகல் நேரத்தில் இயங்கக்கூடிய முன்பதிவு இல்லாத ரயில் வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. இது மயிலாடுதுறையில் இருந்து காலையில் புறப்பட்டு, ஏன்னா கோயம்புத்தூர் இன்டர்சிட்டி ரயிலானது கோயம்புத்தூர்லேருந்து காலையில் புறப்பட்டு பிற்பகலில் மீண்டும் மயிலாடுதுறையில் இருந்து கோயம்புத்தூருக்கு செல்கிறது. ஆனால் காலை நேரத்தில் மயிலாடுதுறையில் இருந்து புறப்பட்டு கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி வழியாக பாலக்காடுக்கு ஒரு பயணிகள் ரயில் வேண்டும். இந்த பயணிகள் ரயில் இயக்கப்படும் பட்சத்தில் கேரளாவுக்கு டைரக்டாக ஒரு கனெக்டிங் அப்படிங்கிறது மயிலாடுதுறையிலிருந்து கிடைக்கும். இன்ன வரைக்குமே மயிலாடுதுறையிலிருந்து கேரளாவுக்கு ட்ரெயின் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஆனால் கடலூர்லேருந்து வரக்கூடிய மைசூர் எக்ஸ்பிரஸ் மயிலாடுதுறை வழியாக வருது. கர்நாடகாவுக்கு கூட இணைப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் கேரளாவுக்கு இணைப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால தினசரி காலை நேரத்தில் கிளம்பி பிற்பகலில் பாலக்காடு போயிட்டு மீண்டும் பாலக்காடில் இருந்து புறப்பட்டு இரவு மயிலாடுதுறை வரும் வகையில் ஷெடியூலோடு கூடிய அந்த ரயில் வேண்டும் அப்படின்னு ரொம்ப நாளாகவே கோரிக்கை இருக்கிறது. இந்த ரயில் இயக்கப்படும் பட்சத்தில் மயிலாடுதுறையில் இருந்து பழனி, பொள்ளாச்சி இந்த பகுதிகளுக்கும் டைரக்ட் கனெக்ஷன் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி கேரளாவுக்கும் டைரக்ட் கனெக்ஷன் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். ரயில்வே நிர்வாகம் இதை மனசில் வைக்கணும். ஏன்னா எந்த ரூட்டில் ரயில்கள் இல்லையோ, எந்த ரூட்டில் பயணிகள் அதிகமாக பயணிக்கிறாங்களோ அந்த ரூட்டில் புதிய புதிய ரயில்களை இயக்குனாங்க அப்படின்னா நிச்சயமாக ரயில்வேவுக்கு வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும். நம்ம இல்லை, ரயில்வே நிர்வாகம் தான் அதை மனசில் வச்சுக்கணும். மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர் இந்த பகுதிகளில் இருந்து இருக்கக்கூடிய நீண்ட நாள் கோரிக்கை இதுதான். இப்போ தஞ்சாவூரில் இருந்து கூட ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்கிறது. காரைக்காலில் இருந்து எர்ணாகுளம் வரைக்கும் செல்லக்கூடிய அந்த ரயிலானது பாலக்காடை டச் பண்ணி போகுது. ஆனால் அதுவும் போத்தனூர், கோயம்புத்தூர் வழியாக இயங்குகிறது. ஆனால் பொள்ளாச்சி பழனிக்கு ட்ரெயின் இல்லாதது ஒரு வருத்தம் தான். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.